தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வையும் குடும்பத்தையும் திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு அன்பையும் ஆற்றலையும் கிருபையையும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. நீரே வல்லவராய், ஆற்றல் நிறைந்தவராய், ஆரோக்கியத்தை நாங்கள் காணச் செய்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும் அப்பா நீர் பொறுப்பெடுக்க, நீர் ஆசீர்வதிக்க, நீர் வழிநடத்த, நீரே பாதுகாக்க, நீரே எங்களை பராமரித்துக் கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியுங்க. புதிய நாளிலே புதிய அன்பினால், புதிய இரக்கத்தினால், புதிய ஆற்றலினால் எங்கள் வாழ்வை மூடுவீராக. புதிய நன்மைத்தனம், புதிய இரக்கம், புதிய கிருபை எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக. தூய சவேரியாரின் பெருவிழாவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அவரைப் போல சாட்சிய வாழ்வு வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நற்செய்தி அறிவிப்பாளர்களாக, வாழ்விலும் சொல்லிலும் செயலிலும் உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே வளர வாழ எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய கிருபையையும் ஆற்றலையும் நிலைப்படுத்துவீராக. நீரே வாழ்வு கொடுக்கிற தெய்வம், நீரே வழிகாட்டுகிற தெய்வம் என்று நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர அப்பா எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக எல்லா நிலையிலும் உடனிருப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள். இன்றைய நாளின் புனிதராகிய தூய சவேரியார் எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.